இந்த அழகான மாளிகை தான் பாத்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இப்ப இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா திறந்த சமையலர்கள், முக்கியமா சொல்ல போனா தளவாடங்கள், அதே மாதிரி இலத்திரனிய பொருட்கள் எல்லாத்தோடையும் சேர்த்து தான் இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பாத்தீங்கன்னா ரிமோட்லயே வந்து இந்த கேட் வந்து திறக்கும், அவ்வளவு வந்து வசதிகள் கொண்டதுதான் இந்த வீடு.
அதை வந்து
பாத்தீங்கன்னா வணக்கம் ராவுலே, நான் உங்கள் thavakaran. நான் இப்ப எங்க நிக்கிறேன்டா யாழ்ப்பாணத்துல இணுவில்லான்னு வந்திருக்கிறேன். முக்கியமா பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு காணொளி பாத்தீங்கன்னா இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஹோம் டூரும் காட்ட போறேன். அதோட இந்த வீடு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குது. நான் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்குள்ளே போயெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு உண்மையில சொல்ல போனால் தட்டமாக வந்து செய்திருக்கணும் இந்த வீடு. இந்த வீடு வந்து அவசரமாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் இந்த காணொலியில் ஹைலைட். இப்போ நீங்கள் வேண்ட போறீங்கன்னா இந்த வீடை வந்து ஃபுல்லாக பாருங்க. அதே மாதிரி வீடு கட்ட போறீங்கன்னாலும் ஃபுல்லாக பாருங்க. ஏனெண்டா எல்லாமே வந்து வடிவாக செதுக்கி செதுக்கி செஞ்சிருக்கணும். ஒரு உள்ளுக்க போனோன்னே என்ன சொல்றது, இந்த வீடு நல்லா இருக்கேன்ற ஒரு பிரமிக்க தோணுது. அப்படியான ஒரு வீடு யாழ்ப்பாணத்துல இணுவில்ல விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த வீடு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி அப்படி எல்லாத்தையும் உங்களுக்கு டீட்டெயிலோட காட்டுறேன். இந்த வீடு எங்க அமைஞ்சிருக்குன்றா முதல் சொன்ன மாதிரி யாழ்ப்பாணத்துல இணுவில்லான அமைஞ்சிருக்கு. இப்ப நாங்கள் நிக்கிற இடம் பாத்தீங்கன்னா இணுவில் கிழக்குன்னு சொல்லலாம். இந்த நான் நிக்கிற வீதி பாத்தீங்கன்னா அங்கலப்பாய் வீதி. இதுல இருந்து பார்க்கவே தெரியும் இணுவில் ரயில்வே ஸ்டேஷன். இதுல இருந்து இங்க பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுல இருந்து பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர்லயே வந்து இணுவில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ரயில்வே ரேக் இருக்கு. அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா இந்த ரோட்டும் இருக்கு. இந்த ரோட்டுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா இந்த அழகான வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா அப்படி இந்த வீட்டை வந்து சுத்தி காட்ட போறேன். நிறைய வேலைகள் வந்து செஞ்சிருக்கணும். மாளிகை மாதிரி இருக்கும். பாத்தீங்கன்னா முன்னுக்கே வந்து பாத்தீங்கன்னா மதில் எல்லாமே பாத்தீங்கன்னா இவ்வளவு வந்து வேலைப்பாடுகள் செய்திருக்கணும். அதோட பாத்தீங்கன்னா இந்த மதிலில் போட்டின லைட்டுகள் எல்லாமே வடிவா வந்து லைட்டுகள் போட்டிருக்கணும். அதே மாதிரி சிசிடிவி கேமரா எல்லாமே போட்டிருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா என்னடா ரிமோட் வச்சிருப்பேன்னு நீங்க யோசிக்கிறீங்க. இதுல பாத்தீங்கன்னா ரிமோட்லயே வந்து இந்த கேட் வந்து திறக்கும். அவ்வளவு வந்து வசதிகள் கொண்டதுதான் இந்த வீடு. பாத்தீங்கன்னா ரிமோட்லேயே வந்து திறக்கக்கூடிய மாதிரி எல்லாம் செய்திருக்கணும். அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா சென்சார் இருக்கு. நாங்கள் இந்த பாதைக்குள்ள போன மாதிரி இருந்தால் அது வந்து கட் ஆயிடும். அவ்வளவு வந்து சென்சிட்டிவா வந்து செய்திருக்கணும். இப்போ நீங்க யோசிப்பீங்க, இந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே முன்னுக்கு பாத்தீங்கன்னா இருந்தா நல்ல ஒரு பார்க்கிங் வசதி இருக்கு. பாருங்க, எவ்வளவு வந்து ஒரு பெரிய பார்க்கிங் வசதின்னு சொல்லி ஒரு ரெண்டு கார், அதே மாதிரி வாகனங்கள் அங்கேயும் பாத்தீங்கன்னா ஒரு மூன்று கார் நிப்பாட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி முக்கியமாக சொல்லணும் இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் செட்டப் மாதிரி செஞ்சிருக்கணும். இங்கால பாருங்க கார்டன் செட்டப், லேண்ட்ஸ்கேப் எல்லாம் வடிவா வந்து செய்திருக்கணும். முக்கியமாக இந்த வீட்டு நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் பரப்புல இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு அழகான லக்ஸரியான வீடு இதான் இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. முக்கியமா யோசிப்பீங்க, இந்த வீட்டுல இருந்து பக்கத்துல என்ன அமைவிடங்கள் இருக்குன்னு யோசிப்பீங்க. இந்த வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா சரியா ஒன்று தசம் அஞ்சு கிலோமீட்டர்ல மருதனாமட சந்தை இருக்கு. மருதனாமட சந்தையினால எல்லாருக்கும் தெரியும், மிகப்பெரிய சந்தை இருக்கு. அதே மாதிரி பேங்குகள் இருக்கு, எல்லா வசதிகளும் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர்லயே அனைத்து பாடசாலைகளும் இருக்கு. இந்து கல்லூரி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு பாடசாலையும் இருக்கு. அதே மாதிரி இந்த வீட்டில இருந்து சரியா ஒரு கிலோமீட்டர் தூரத்திலே ராமநாதன் கலைப்பீடம் வந்து அமைஞ்சிருக்குது.
இணுவில் கந்தசுவாமி ஆலயம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்துல இருக்கு. அதே இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சூழல்ல தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்திலேயே அஞ்சு நிமிஷத்துலேயே போய்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீட்டின் முன் முகப்பை பார்க்க உங்களுக்கு தெரியும் எவ்வளவு வந்து அழகா கட்டி இருக்கணும் அப்படி பாருங்க. இப்போ எல்லாருக்கும் வந்து உண்மையில ஆசை தான் இப்படியான வீடுகள் வந்து கட்டணும்னு சொல்லி அல்லது நீங்க வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. முன்னுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் இங்கே வந்து ஒரு கார் பார்க் ஒன்று வச்சிருக்கணும். இங்காலே நீங்க வந்து கார் பார்க் மாதிரி ஒரு இடம். முக்கியமாக நீங்கள் பைக்களும் படலாம், வாகனங்களும் படக்கூடிய மாதிரியான ஒரு கார் பார்க். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால வந்து ஒரு சின்ன ஒரு போர்ட்டிகோன்னு சொல்லலாம், குட்டி ஒரு போர்ட்டிகோ. இந்த வீட்டுக்கு வந்து இந்த போர்ட்டிகோவிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல வேலைப்பாடுகளை செய்திருக்கணும். மேலேயே பார்க்கவே உங்களுக்கு தெரியும் என்ன மாதிரியான வேலைப்பாடுகள். அதோட பார்த்தீங்கன்னா முன்னுக்கு இதுதான் பிரதான வாசல்னு சொல்லலாம். எல்லா கதவுகளும் பார்த்தீங்கன்னா தேக்குல செய்திருக்கணும். முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா தேக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்ல வேலைப்பாடுகளோட செய்திருக்கணும். இப்படியே வந்த மாதிரி இருந்தால் அப்படியே வீட்டுக்குள்ள போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்குள்ள வந்துட்டோம். இதான் பார்த்தீங்கன்னா பிரதான வாசல். வந்த உடனே முக்கியமா இதுதான் லிவிங் ஏரியா. நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா லிவிங் ஏரியா. நாற்பத்தி மூணு இன்ச்சு டிவி வந்து வச்சிருக்கணும். இங்கே இருக்கிற பொருட்கள் முக்கியமாக சொல்ல போனால் தளவாடங்கள், அதே மாதிரி இலத்திரனிய பொருட்கள் எல்லாத்தோடையும் சேர்த்து தான் இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதை வந்து முக்கியமாக ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. அதோட பார்த்தீங்கன்னா இங்கே சிசிடிவி கேமரா இருக்குது. அதுக்கான பார்த்தீங்கன்னா அதுக்கும் தனி ஒரு டிவி ஒன்று வந்து பூட்டி இருக்கிறேன். அதுவும் வந்து மூளைகளை நீங்கள் கண்காணிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் லிவிங் ஏரியா. லிவிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இருந்தால் நல்ல சோஃபாக்கள் எல்லாம் வச்சிருக்கணும். இதில் ஒரு ரெண்டு டென்ட் உள்ளது. அதே மாதிரி இது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மூன்று செட் உள்ளது. இது பார்த்தீங்கன்னா தனி ஒரு செட் உள்ள மாதிரியான சோஃபாக்கள் இருக்குது. இது வந்து லிவிங் ஏரியாவாக இருக்குது. எவ்வளவு வந்து அழகாக வந்து செய்திருக்கணும் பாருங்க. இப்படியே நாங்கள் வந்த மாதிரி இருந்தால் நீங்கள் பார்த்து கொள்ள மாட்டீங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திறந்த சமையலறை. இப்படியே அங்காலையும் பாருங்க எவ்வளவு வந்து வடிவா இருக்குன்னு சொல்லி ஒரு வடிவான ஒரு வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இப்படி வீடுகள் வந்து உண்மையிலே பெரிய அளவில் விற்பனைக்கு வாரையில. ஆனால் பார்த்தீங்கன்னா கட்டி ஒரு குறைந்த நாட்களை கொண்ட வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. நீங்கள் திறந்த சமையலறையில நீங்கள் சமைச்சு கொண்டு அப்படியே நீங்கள் விருந்தினரோட காய்ச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான ஒரு சமையலறை. இந்த சமையலறை வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வீடுகளில் வந்து இது வந்து கொஞ்சம் இன்னும் வித்தியாசமாக இருக்குது. நீங்களே பார்த்துருப்பீங்க. இந்த வியூவை பார்க்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்குல வந்து கொடுத்துருக்கணும். இதில் இருக்கிற பார்த்தீங்கன்னா இந்த கபர்ட்டுகள் சொல்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேண்ட்ரி கபர்ட்டுன்னு சொல்கிறது என்ன, இந்த பேண்ட்ரி கபர்ட்டுகள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தேக்கில் வந்து கொடுத்துருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா எல்லாமே கண்ணாடியிலே இதில் வந்து கொடுத்துருக்கணும். இந்த ஏன் தேக்கில் வந்து கொடுத்துருக்கணும்னு கேட்டதுக்கு அண்ணா சொல்லி இருக்கிறார், இந்த காலாகாலத்துக்கு வந்து பாவிக்குமாம். இந்த தேக்கில் போட்ட கதவுகள் வந்து இதுகள் எல்லாமே வந்து காலாகாலத்துக்கு பாவிக்குமா. அப்போ நாங்கள் குறைஞ்ச நாட்களுக்கு பாவிக்க பாவனைன்னு பார்க்காம நீண்ட காலத்துக்கு பாவிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியே இந்த வீட்டில் அதிகமான எல்லாமே தேக்கிலே வந்து கொடுத்துருக்கணும். அதுதான் இதில் இருக்கிற சிறப்புன்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்படி லைட்டிங் எல்லாமே கொடுத்துருக்கணும். இந்த பேண்ட்ரி கபோர்டு லைட்டிங், அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா கலெக்சிக்கல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிங் ஏரியா, இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால ஜன்னல் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கணும். முக்கியமாக பாருங்க, இப்போ நாங்கள் அந்த முந்தின காலங்களில் இருக்கிற வீடுகளில் பார்த்தீங்கன்னா இது சட்டர் போர்ட்டில் தான் கொடுப்பினோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேக்கிலே வந்து கொடுத்துருக்கணும். அவ்வளோ வேலைப்பாடு. நீங்கள் யோசிப்பீங்க இந்த வீட்டில் இது மட்டும்தான் தேக்கில் கொடுத்துருக்கிறீங்கன்னா இல்லை, என்ன நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது, அது எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா வந்து கேஸ் அடுப்பு வந்து வச்சிருக்கணும். இதில் வந்து கேஸ் அடுப்பு, கீழே பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் அவனும் வந்து வச்சிருக்கணும். கீழே பார்த்தீங்கன்னா இப்படியே வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு ரோவர் வந்து வச்சிருக்கணும். இதுக்கு வந்து பொருட்களை வச்சு எடுக்கக்கூடிய மாதிரி பொருட்கள் வந்து நிறைய வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி என்ன பொறுத்தவரை விசிட்டிங் ஹால்ல இருந்து பார்த்தீங்களா இருந்தால் லிவிங் ஏரியால இருந்தால் இந்த வியூவை பார்க்குறீங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த சமையலறை உண்மையிலே இந்த திறந்த சமையலறை அவ்வளோ ஒரு லுக்காக வந்து கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி இதில் வந்து இன்னும் ஒரு கட்டு வந்து கொடுத்துருக்கணும். அப்போ நல்லா இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒதுக்கமாகவே வந்திருக்கு இந்த திறந்த சமையலறை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கேஸும் வந்து வச்சிருக்கணும். கேஸை வந்து அங்கே அப்படி பிரித்து வைக்கிற கேட்ட மாதிரி வந்து செட்டப் வந்து செஞ்சிருக்கணும். எனக்கு பிடிச்சு கொண்டுச்சு, நல்லா தான் இருக்கு. அதோட மேலே பார்த்தீங்கன்னா ஜிப்சம் ஒர்க்கை பாருங்க. சமையலறைக்குள்ளேயே ஜிப்சம் ஒர்க். ஏன்னு பார்த்தீங்கன்னா திறந்த சமையலறைன்றபடியே அப்படியே ஜிப்சம் ஒர்க் வந்து கொடுத்துருக்கணும். லிவிங் ஏரியாக்குள்ள மாறம் ஏன்னு பார்த்தீங்கன்னா இருந்தால் இந்த ஜிப்சம் ஒர்க். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பல கேள்விகள் இருக்கு. இந்த வீட்டுல எத்தனை அறைகள் இருக்குன்னு நீங்கள் கேட்பீங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கீழ் தளத்துல மூன்று அறைகள், அதே மாதிரி மேல் தளத்துல மூன்று அறைகள் இருக்கு. மொத்தம் ஆறு அறைகளை கொண்ட இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா லிவிங் ஏரியா. லிவிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி அறை இருக்கு. சுவாமி அறை. அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அறை இருக்கு. முன்னுக்கு லிவிங் ஏரியாவோட சேர்த்து இந்த ரெண்டு அறைகளையும் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. முக்கியமாக சொல்லி ஆகணும் என்னன்னா இதுல எல்லாமே கர்டின் செட்டப் எல்லாமே கொடுத்துருக்கணும். இந்த வீட்டுல என்ன நீங்க வந்தால் இங்க வந்து இருக்கிற கேட்ட மாதிரி முழு வசதிகளும் செஞ்சிருக்கணும். தளவாடங்கள் எல்லாமே போட்டிருக்கணும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து வடிவா பெர்ஃபெக்டா செஞ்சிருக்கணும். பாத்தீங்கன்னா இது வந்து சாமி அறைன்ற கதவை பாருங்க. லக்ஷ்மி வந்து ஆஹ் செல்வந்தார மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. கூடுதலாக பார்த்ததை பார்த்ததை விட இந்த கதவும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, நல்லா இருக்கு. இப்படி வா உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு. இதுதான் பாத்தீங்கன்னா சாமி அறை. சாமி அறையில பாத்தீங்களா இருந்தா ஒரு சுவாமி மாடம் வந்து அமைச்சிருக்கணும். இங்க பாருங்க, இதான் வந்து சுவாமி மாடம். ஒரு அளவான சுவாமி மாடம். பார்த்தீங்கன்னா இது வந்து குடிபுரல் நடந்து எல்லா படங்களும் வச்சிருக்கணும். கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே கதவுகள் வந்து இருக்குது. இங்கே இப்படி கீழே வந்து கதவுகள் இருக்கு. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த சுவாமியாரை கொடுத்த மாவுல பார்த்தீங்களா இருந்தால் வித்தியாசமான மாவுள். நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா மரப்பலகை மாதிரியே இந்த மாவுள் செட்டப்பை வந்து கொடுத்துருக்கணும். அதே மாதிரி இங்காலையும் வந்து ஜன்னல் இருக்கு. அதே மூலம் காட்டிக்கொள்றேன். சுவாமியாரை காட்டிட்டேன். முக்கியமா இந்த வீடு பார்த்தீங்கன்னா எங்கட சமய முறைப்படி தான் வந்து கட்டியிருக்கணும். மனையடி சாஸ்திரம்னு சொல்லினோம். அப்படி ஒரு சமய முறைப்படி எங்கட சமய முறை எங்கட சமய முறைப்படி கட்டப்பட்ட வீடுன்னு சொல்லலாம். அவ்வளவு வந்து பெர்ஃபெக்டாக கட்டிக்கணும். இது அடுத்த அறை. நாங்கள் அந்த அறை பார்த்துட்டோம். இந்த அறையும் பார்த்தீங்களா இருந்தால் ஒரு நல்ல ஒரு அழகா வந்து கொடுத்துருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா வெறும் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டபுள் பெட் ஒன்று கொடுத்துருக்கீங்கன்னா முக்கியமாக இங்கே இருக்கிற கட்டில் எல்லாமே தேக்கிலே வந்து கொடுத்துருக்கணும். அதை விட முக்கியமானது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஏர் கண்டிஷன் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கணும். நீங்க வந்தீங்கன்னா இங்க தங்குற அளவுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், வேண்டிக் கொள்ளலாம். அப்படியான ஒரு வீடு தான். நாங்க ரெண்டாவது அறையும் பார்த்துட்டோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு அறை இருக்கு. கீழ்த்தளத்துல மூன்றரை, மேல் தளத்துல மூன்றரை. இப்படியே நாங்க வந்த மாதிரி இருந்தா இந்த திறந்த சமையலறையும் காட்டிட்டோம். அதோட பாத்தீங்கன்னா இப்படியே பார்த்தோம்னா வெளியில போகக்கூடிய மாதிரியான ஒரு கதவு இருக்கு. சரி, எப்படியே வெளியிலே போகலாம். இதோட கதவு வச்சிருக்கணும். இது பாத்தீங்கன்னா மாடிப்படி. மாடிப்படிக்கு கீழே பாத்தீங்கன்னா இருந்தா அழகான ஒரு மீன் தொட்டி வச்சிருக்கணும். பாத்தீங்கன்னா இதுல வந்து நிறையான மீன்கள்லாம் நிக்குது. இப்படியே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு செட்டப்ல வந்து செய்திருக்கணும். இந்த மாடிப்படிக்கு கீழே வந்து ஆஹ் அழகா மெருகூட்டுற மாதிரி வந்து செய்திருக்கணும். இப்படியே திறந்த சமையலறை, அப்படி வந்து பாத்தீங்கன்னா மாடிப்படி. சரியா, இதுக்கு கீழே பாத்தீங்கன்னா அந்த பொருட்களை வைக்கக்கூடிய மாதிரி வந்து இந்த கபர்ட்டை வந்து கொடுத்துருக்கணும். இப்போ ஒரு சின்ன ஒரு ஹோல்டோல் மாதிரி வருது. இப்படி ஹோல்டோட வந்த மாதிரி இருந்தால் இங்கால இன்னும் ஒரு அறை இருக்கு. இந்த அறை என்னன்னு அப்படி காட்டிக்கொள்றேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு டைனிங் ஏரியாவை வந்து செட் பண்ணிருக்கிறேன். இதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த திறந்த சமையலறையில சமைச்ச மாதிரி இருந்தால் இதுல வந்து சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால பேசன் எல்லாமே வச்சிருக்கணும். முக்கியமாக சொல்ல போனால் ரொசல்லாம் பாவிச்சிருக்கணும். இந்த செட்டப்பை பாருங்க, நல்லா வந்து கொடுத்துருக்கணும். இது வந்து தேக்கில் வந்து கொடுத்துருக்கணும். நல்லா இருக்கு. உண்மையில பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் லுக்கில் இருக்கு. ஒரு ஹோட்டலில் நாங்கள் போய் எப்படி தங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த வீடை வந்து டிசைன் பண்ணிருக்கணும். அதான் இதில் இருக்கிற ஒரு சுவாரஸ்யம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா கீழ்த்தளத்தில் எங்கே பாத்ரூம் இருக்குன்னு யோசிப்பீங்க. இப்படி வந்தீங்களா இருந்தால் இதுதான் பார்த்தீங்கன்னா பாத்ரூம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கொமட் ஏரியா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால அப்படியே சிங், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணாடி வந்து கொடுத்துருக்கீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா லைட்டிங் உள்ள மாதிரியான கண்ணாடி பாருங்க, லைட்டிங் உள்ள கண்ணாடி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கண்ணாடி குளியலறை, இந்த கண்ணாடி குளியலோட சேர்ந்து சவர், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாட்டர் ஹீட்டர் எல்லாமே கொடுத்துருக்கீங்க. இப்படி மேலே போக போகிறோம். மேலே போகும்போது இந்த படியை பெரிய காட்டும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து இதை வந்து மாடி படிக்குரிய அந்த கைப்பிடி கொடுத்துருக்கணும். அதோட பார்த்தீங்கன்னா டெம்பர்ட் கிளாஸ் வந்து கொடுத்துருக்கணும். மேலே இதுவும் ஒரு வித்தியாசமான வடிவாக இருக்குது. இப்படியே வாங்க மேல்தளத்தில் போய் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் பார்க்கலாம். இப்படி வரைக்கும் மேல்தளம் போய் பார்த்தீங்கன்னா லைட்டிங் எல்லாமே எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கணும். நல்லா இருக்கு. அப்படியே வாங்க மேல்தளம் அப்படியே போகலாம். மேல்தளத்துக்கு வந்துடும். இந்த படியால வந்த நாங்கள் இப்படி மேலே வந்த உடனே மேல்தளத்திலே மூன்று அறைகள் இருக்குது. முக்கியமா பாத்தீங்கன்னா இப்படி இந்த படிக்கு பக்கத்திலே பாத்தீங்கன்னா இங்கால ஒரு அறை இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்காலயம் வந்து அறை இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இங்காலயம் வந்து ஒரு அறை வந்து வச்சிருக்கணும். என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். முதல் பாத்தீங்கன்னா இதுல இருக்கிற லிவிங் ஏரியா பாத்தீங்கன்னா இந்த படியோட வந்த உடனே பாத்தீங்கன்னா இது ஒரு லிவிங் ஏரியா வந்து கொடுத்துருக்கீங்கன்னா சோஃபா வைக்கலாம். அதே மாதிரி டிவி வந்து மவுண்ட் பண்ணக்கூடிய மாதிரியான ஒரு இடம்னு சொல்லலாம். பாத்தீங்கன்னா இந்த மாவுளும் வந்து நல்லா இருக்குது. ஒரு மரப்பலகையில நடக்கிற மாதிரி தான் இருக்குது, அப்படி ஒரு மாவுள். அதோட பாத்தீங்கன்னா இந்த சீலிங்கை சொல்லி ஆகணும், பன்னி தேக்கில் வந்து செய்திருக்கணுமாம். இந்த மேல் தளத்தில் இருக்கிற சீலிங் ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா வன்னி தேக்குல வந்து ஃபுல்லாக வந்து செய்திருக்கணும். அது ஒரு பார்த்தீங்கன்னா இந்த வீடை வந்து இன்னும் ஒரு அழகை கூட்டுன்னு சொல்லலாம். அப்படி மாடி படியோட சேர்ந்த மாதிரி இருக்கிற அறைன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த அறையை பார்த்தீங்களா இருந்தால் பெட்ரூம். இப்படி நீங்கள் பாருங்க, ஒரு நல்ல ஒரு பிரம்மாண்டமான அறை. அதே மாதிரி முக்கியமாக சொல்லி ஆகணும் பார்த்தீங்கன்னா அலுமாரியல் வந்து அங்கால வந்து கொடுத்துருக்கணும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வடிவான ஒரு அலுமாரி, அங்கால அலுமாரி. அதே மாதிரி இங்காலையும் பார்த்தீங்களா இருந்தால் மேலேயும் வந்து அலுமாரி கொடுத்துருக்கணும். மேலேயும் பார்த்தீங்கன்னா அப்படி பொருட்கள் நாங்கள் வைக்கக்கூடிய மாதிரி வந்து செய்திருக்கணும். எல்லாமே பார்த்தீங்கன்னா தேக்குல, வன்னி தேக்குல வந்து செய்திருக்கணும். அதுதான் இங்க இருக்கிற சிறப்பு. இப்போ நான் சொன்னேன் தானே, இந்த வீட்டில் வந்து பிரமிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை விட இங்கால இருக்கிற அலுமாரியை காட்டிக்கொள்றேன். இந்த அலுமாரி பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வன்னி தேக்குல வந்து செய்திருக்கணும். இந்த அலுமாரி இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா நீங்கள் அலுமாரியே வேண்ட தேவையில்லை. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பொருட்களை வச்சுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு வடிவான ஒரு அலுமாரி என்று சொல்லலாம். செம்மையா இருக்கு இந்த வேலைப்பாடுகள். ட்ரிபிள் பெட் போட்டிருக்கீங்கன்னா இப்படியே நாங்கள் வந்த மாதிரி இருந்தால் இந்த அறைக்குரிய ஒரு பல்கனி வந்து கொடுத்துருக்கணும். இப்போ நாங்கள் வந்து இங்கே பார்த்தீங்களா இருந்தால் ஒரு இந்த அறையில் இருக்கிறாக்களுக்கு ஒரு காத்தோட்டமாக இருக்கணும், அல்ல ஒரு பொழுதுபோக்குற இது பொழுதுபோக்காக வந்து இருக்கணும்டா இப்படி வந்திருக்கலாம். நல்லா இருக்கு உண்மையிலே. ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இந்த சுற்றுப்புற சூழலை பாருங்க, எவ்வளவு வந்து அழகா இருக்குன்ற ஒரு அழகான இடத்துல தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. செம்மையா இருக்குது பாருங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இங்கால இப்போ இந்த இந்த பல்கனி பார்த்தீங்கன்னா நினையாம இருக்கிறக்காண்டி மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெம்பர்ட் கிளாஸ் அடித்து அப்படியே வந்து வளைச்சு விட்டுருக்கணும். அதுவும் வந்து வடிவாக இருக்குது. இங்காலையும் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு செட்டப் இருக்குது. அடுத்த அறையை நான் உங்களுக்கு கொண்டு காட்டுறேன். மாடிப்படியோட இன்னும் ஒரு அறை இருக்குது. இப்படி வந்து ஹோல்டோல் மாதிரி இருக்குது. இப்படியே வந்த மாதிரி இருந்தால் இன்னும் ஒரு அறை இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷன் பூட்டப்பட்ட அறைன்னு சொல்லலாம். ஒரு மாஸ்டர் பெட்ரூம் சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் பெட் வந்து போட்டிருக்கணும். தேக்குல ஒரு ட்ரிபிள் பெட். இந்த அறையை பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே எல்லாமே வந்து தேக்குல தான் சீலிங்கை வந்து கொடுத்துருக்கணும். அதே மாதிரி இங்காலையும் வந்து கண்ணாடியான ஒரு அலுமாரி மாதிரி செட்டப் வந்து மேலே கொடுத்துருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த அறைக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இதான் பார்த்தீங்கன்னா இந்த அறைக்குரிய ஒரு அட்டாச் பாத்ரூம். பாருங்க எப்படி வந்து கொடுத்துருக்கணும்னு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாவுள் வந்து பதிச்சிருக்கணும். அப்படியே பாத்ரூமை பாருங்க, இப்படி வந்து பாத்ரூம் நீங்கள் அங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஃபுல்லாக வந்து மாவுள் செட்டப். அதே மாதிரி மேலே கூட ஃபுல்லாக சீலிங் வந்து கொடுத்துருக்கீங்கன்னா மரத்தில். இங்கால பார்த்தீங்கன்னா சவர் செட்டப் எல்லாமே கொடுத்துருக்கணும். அதே மாதிரி இங்கே ஹோமாட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால சிங் ஏரியா. சிங்கு கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே சின்ன ஒரு அலுமாரி செட்டப். இது ஒரு கண்ணாடியில் ஒரு லைட் இருக்கிற மாதிரி ஒரு செட்டப் வந்து கொடுத்துருக்கணும். இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்குரிய ஒரு இன்னும் ஒரு பல்கனி இருக்குது. இந்த அறையோட சேர்ந்து இருக்குது. உங்களுக்கு முதல் காட்டின மாதிரி தான் இதையும் சும்மா காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இதுவும் வந்து அதே மாதிரி தான். முதல்ல அதுல இருந்து காட்டினோடைய இதை பெருசாக காட்டிக்கொள்ளல. இப்படி ஒரு பல்கனி செட்டப் தரமாக இருக்குது. இந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பார்த்த உடனே உடனே வேண்டும்னு யோசிப்பீங்க.
அவ்வளோ வந்து வடிவா செய்திருக்கணும் வீட்டை. மேல்தளத்துக்குரிய ஒரு லிவிங் ஏரியா முதலே உங்களுக்கு காட்டியிருந்தேன். இதில் வந்து டிவி வந்து போடக்கூடிய மாதிரி. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு அலுமாரி மாதிரி செட்டப் வந்து கொடுத்துருக்கணும். இதுக்கு வந்து பொருட்கள் வைக்கலாம். இதுக்கு வந்து கீ அதில் வந்து வச்சிருக்கணும். இதோடைய பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அறை இருக்குது. இப்போ மேல்தளத்தில் ரெண்டு அறை காட்டிட்டு இது பார்த்தீங்கன்னா மூன்றாவது அறை. இந்த மூன்றாவது அறை எப்படி இருக்குன்னு பாருங்க. இஞ்சால பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் பெட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால அலுமாரி, அதோட பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷன் எல்லாமே இந்த அறைக்கு வந்து போட்டிருக்கணும். இந்த அலுமாரியும் பார்க்க நல்ல வடிவாக இருக்கு. என்ன இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொருவர் வடிவான தட்டுகளை கொண்ட ஒரு அலுமாரின்னு சொல்லலாம். அதே மாதிரி மேலே வந்து பொருட்கள் வைக்கிற கேட்ட மாதிரி செய்திருக்கணும். இந்த வீட்டில் உண்மையிலே அலுமாரின்றது வேண்ட தேவையில்லை. ஏன்னா அவ்வளோ வந்து வடிவான வேலைப்பாடுகளோட வந்து கொடுத்துருக்கிறேன், செய்திருக்கணும். மேல்தளத்துக்குரிய ஒரு கொமன் பாத்ரூம் இருக்குது. அதை தான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த மேல்தளத்துக்குரிய ஒரு கொமன் பாத்ரூம். இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்குது. இதையும் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா எல்லாம் மரக்கதவுகள்லாம் வந்து கொடுத்துருக்கணும் பாத்ரூமுகளுக்கு. அது வந்து இன்னும் வடிவான ஒரு அழகை கொடுக்குன்னு சொல்லலாம். இப்படியே வந்த மாதிரி இருந்தால் இப்படியே பாருங்க ஒரு கொமட் ஒன்று கொடுத்துருக்கணும். அதே மாதிரி இந்தியாவில் வந்து கண்ணாடி வச்சு ஒரு கண்ணாடி குளியலறை வந்து வச்சிருக்கிறேன். பாருங்க சவர் அதே மாதிரி எல்லாமே இருக்குது. இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு சிங் ஒன்று கொடுத்துருக்கேன். மாவில் சிங், அதே மாதிரி கண்ணாடி லைட் உள்ள ஒரு கண்ணாடியும் கொடுத்துருக்கேன். செமையாக வந்து செய்திருக்கேன் வேலைப்பாடுகள்னு சொல்லிக்க. நான் நிற்கிறது மேல்தளத்தில் இருக்கிற லிவிங் ஏரியால நிற்கிறேன். இந்த முஞ்சால அறையெல்லாம் காட்டிட்டேன். இப்படி இந்த முன்பக்கம் போன மாதிரி இருந்தால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னுக்கு ஒரு பல்கனி இருக்குது. அது என்ன மாதிரி காட்டுறேன் வாங்க. முன்னுக்கு வந்த மாதிரி இருந்தால் இதான் பார்த்தீங்கன்னா முன்பக்க பல்கனி எப்படி இருக்கணும் வேகம் மேலே வடி வேற இருக்குது. அதே மாதிரி முக்கியமாக சொல்லி ஆகணும் என்னன்னா நல்லா காத்தோட்டமாக இருக்குது. மாலை நேர சூரியனை வந்து பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மாதிரியான ஒரு இடம். பாருங்க எவ்வளவு வந்து ஒரு இயற்கை சூழலோட இருக்கலாம். அதே மாதிரி முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போவைக்கே இதுல இருந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு வீட்டுக்குன்றது இப்படி ஒரு பால்கனி கட்டாயம் தேவை. ஏனெண்டா மன ஆறுதல்ன்றதும் இப்படி பால்கனியில வந்து காத்தோட்டமாக இருக்க, அதே மாதிரி இப்படி இயற்கை காட்சிகளை வந்து பார்க்க ஒரு நல்லா இருக்கும். அதே மாதிரி இதுலேருந்து ஒரு டீ குடிக்கிறதுக்கு ஒரு செமையான ஒரு இடம்னு சொல்லலாம். அதே மாதிரி முன்னுக்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியாவெல்லாம் இதுலேருந்து பார்க்கலாம் பாருங்க, அப்படியே நல்லா இருக்குது. அப்படி ஒரு வடிவாக கொடுத்து செய்திருக்கணும் இந்த வீட்டில். அதே மாதிரி இந்த மேலே பார்த்தீங்களா இருந்தால் ஃபுல்லாக வந்து மர ஒர்க், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த நல்ல வடிவா என்ன சொல்கிறது, இந்த வீட்டின் அழகை வந்து மெருகூட்டுற மாதிரி தான் இந்த அழகை வந்து செய்திருக்கணும். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாபிள் வந்து பதிச்சிருக்கணும். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா மங்காமல் இருக்கிறக்காண்டி மாபிள் பதிச்சிருக்கணும். கன காலம் வந்து பாவிக்கும் மாபிள். இப்போ பெயிண்ட் அடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா டக்குன்னு மங்குற ஒரு டக்குன்னு மங்காது. ஒரு காலத்தில் மங்கமான இது பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வந்து மங்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லைட்டிங் செட்டப் துறக்கம் எல்லாமே நல்ல ஒரு வேலைப்பாடோட இந்த வீடு வந்து கட்டியிருக்கணும். இப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பல்கனியை காட்டுறேன். இப்படியே வாங்க.
இப்படி வந்து லிவிங் ஏரியாவோட வந்த மாதிரி இருந்தால் இங்காலே இன்னும் ஒரு பல்கனி இருக்குது. இப்படியே வந்த மாதிரி இருந்தால் பாருங்க, இதான் இந்த பல்கனி செட்டப். முன்னுக்கும் இருக்கிற மாதிரி இப்படி இங்காலையும் வந்துருக்கு. இந்த வீட்டில் வந்து முக்கியமாக சொல்லி ஆகணும் என்னடா, இப்போ எல்லாரும் வீடுகள் கட்டைக்க வந்து சோலார் பேனல் ஃபிட் பண்ணுற கேட்ட மாதிரி மேல் தளத்தை போடுவீங்க. அதே மாதிரி இந்த வீட்டில் வந்து மேல் தளம் பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் ஃபிட் பண்ணக்கூடிய மாதிரி வந்து இந்த மேலே வந்து ஃப்ளட் பண்ணியிருக்கிறோம்னு சொல்லக்கூடிய மாதிரி அதுக்கேற்ற மாதிரி வந்து டிசைன் பண்ணி ஃப்ளட் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷன் எல்லாமே பூட்டிக்கிற நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இதுவும் வந்து நல்ல ஒரு பல்கனியாக இருக்குது. மேலே நல்ல ஒரு வடிவாக வந்து செய்திருக்கணும் இந்த வீடை வந்து. பார்த்தீங்கன்னா உங்க உங்களுக்கு இந்த வீடு வந்து பார்த்த உடனே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேண்ட புறாக்கள் கதைச்சி பேசி நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். இந்த வீட்டில் எல்லா அறைகளையும் காட்டிட்டேன், வீட்டுக்குள்ளே எல்லாம் காட்டிட்டேன், வேறு வீட்டுக்கு வெளியில் காட்ட போகிறேன். உங்களுக்கு முதல் காட்டின மாதிரி தான் இது பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ்கேப் வந்து செய்திருக்கணும். ஒரு தோட்டம் மாதிரி, பூந்தோட்டம் மாதிரி வந்து செய்திருக்கணும். நல்ல அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் வந்து கமுகுகள் அந்த வளர்க்குற வடிவான, இது கமுகு இல்லை, அந்த வடிவுக்கு வைக்கிற மாதிரியான அந்த ஃபார்ம் ட்ரீ எல்லாம் வந்து வச்சிருக்கணும். இப்படி வந்த மாதிரி இருந்தால் இங்கால உடுப்பு து துவைக்கிற கேட்ட மாதிரியான ஒரு கல் எல்லாமே இங்கே வந்து செட் பண்ணியிருக்கணும். இதான் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா. இது பார்த்தீங்கன்னா உடுப்பு துவைக்கிறதுக்காக வந்து வச்சிருக்கிறேன். பாருங்க எவ்வளோ வந்து இப்போ இந்த மாவுல பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த ரேண்டமாக இந்த மாவுல வந்து ஒட்டி ஒட்டி வந்து செய்திருக்கணும் இந்த வீட்டில். இது வந்து நல்ல டிஃப்ரெண்டான இன்னும் வேலையாக இருக்குன்னு சொல்லலாம். அட இங்கே பாருங்க, நிலத்தையும் பாருங்க, இப்படி ரேண்டமாக தான் இப்படி வந்து மாவுல எல்லாமே வாய்ச்சிருக்கணும். இங்கே வந்த மாதிரி இருந்தால் இங்கால ஒரு தொட்டி இருக்குது. சரி, இப்படி ஒரு தொட்டி, அதே மாதிரி இங்கால துவைக்கிற கல் இருக்குது. இப்படியே வந்து அடிச்சு அடிச்சு துவைக்க வேண்டியதான் உடுப்புகளை நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா எங்களோட குட்டி சிங் இதில் வந்து செட் பண்ணிக்கணும். இது ஒரு குளியல் அறையாக வந்து யூஸ் பண்ணலாம். மெயினாக நான் நானே இங்கே இந்த வீடு வேண்டுற நேரம் தான் கட்டாயம் இங்கே ஒரு காத்தோட்டத்தில் நின்று குளிக்கிற கேட்ட மாதிரி வந்து இதை வந்து செட் பண்ணலாம். அவ்வளோ வந்து ஒரு நல்ல ஒரு இடம். பார்த்தீங்கன்னா முக்கியமாக இது உடுப்பு துவைக்கிறதுக்கு தான் செய்திருக்கணும். ஆனால் ஒரு நல்லா இருக்குது. ஒரு இவன் கற்பனைக்கு சொல்லி ஆகணும், நல்ல வடிவாக வந்து செய்திருக்கணும். அப்படியே இங்கே வந்தேன்னா இப்படி நிலத்துக்கு வந்து ரேண்டமாக அந்த உடைஞ்ச மாவுள எல்லாம் பொருத்தி நல்ல வடிவாக செய்திருக்கணும். இப்படியே வந்த மாதிரி தான் இது வந்து வெளி வெளிக்கதவுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெளியில் வர்ற நிலைகள் இருக்குது தானே, அதை வந்து பாதுகாக்கிற கேட்ட மாதிரி இப்படி ஒரு சேவ் பண்ணி கொடுத்துருக்கணும். அதே மாதிரி இங்கால இன்னும் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்கணும். வெளியாக்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய மாதிரி ஒரு பாத்ரூம். இப்படி வந்த மாதிரி இருந்தால் இது ஒரு வெளியிலேயும் ஒரு பாத்ரூம் இருக்குது, அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ வீட்டில் ஒரு டிரைவர்ஸ் மாதிரி இந்த மாதிரி வெளியாக்கள் வரணும்னா அவைக்கும் வந்து கொடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. முக்கியமாக இந்த வீட்டை சுற்றி வர பார்த்தீங்கன்னா இருந்தால் மதில்கள், சுற்றும் மதில் கொண்ட வீடுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்படியே பார்த்தீங்கன்னா இருந்தால் கார்டன் செட்டப் எல்லாமே கொடுத்துருக்கணும். அதே மாதிரி இங்கால வந்து ஃபார்ம் ட்ரீ எல்லாம் வச்சிருக்கணும். அந்த என்ன சொல்கிறது, அழகு ஊற்ற கேட்ட மாதிரியான மரங்கள் எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் திரும்ப பார்த்தீங்கன்னா இந்த பார்க்கிங் ஏரியா அப்படி இந்த முன் ஏரியாவுக்கு வந்துட்டோம்.
ஒரு நல்ல ஒரு அழகான வீடு. வீட்டை வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வடிவாக சுற்றி காட்டிட்டோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல மாடர்ன் வீடாக தான் இந்த வீட்டை வந்து அமைச்சிருக்கேன். கேட் தொடக்கம், உள்ளுக்கு இருக்கிற வேலைப்பாடுகள் தொடக்கம் எல்லாமே ஒரு ஹோட்டல் மாதிரி தான் இந்த வீடை வந்து அமைச்சிருக்கேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் பரப்பு இருக்குது இந்த வீடு. பார்த்தீங்கன்னா அண்ணா சொல்லியிருக்கிறார் என்ன விலைக்கு விற்க போகிறேன்ட்டு. அதைத்தான் நீங்கள் கேட்குறக்கும் ஆர்வமாக இருப்பீங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆறு கோடியே இருபது லட்சத்துக்கு வந்து இந்த வீடை வந்து விற்பனை செய்ய போகிறார். நீங்கள் வந்து இந்த விலையில நீங்கள் கதைச்சு பேசி நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா அண்ணா சொல்லியிருக்கிறார், இந்த விலைக்கு உங்களுக்கு ஓகேயா இருக்கும் பட்சத்தில் வந்து கோல் எடுத்து கதைச்சு வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்னு வந்து சொல்லியிருக்கிறார். நீங்கள் எடுத்து கதைச்சு நீங்கள் வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காணி பார்த்தீங்கன்னா தோம்புகள் எல்லாமே வந்து சரியாக இருக்குது. முக்கியமான அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க்லேயும் இதை வைக்கக்கூடிய மாதிரியான எல்லா டாக்குமெண்ட்டும் சரியாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் அண்ணாவோட கதைச்சு பேசி வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு இந்த வீடு வந்து ஃபுல்லாக காட்டியிருப்பேன். உண்மையிலே நல்ல வடி வடிவான வீடு. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் அண்ணாவோட கான்டாக்ட் பண்ணி வேண்டிக் கொள்ளுங்க. வீட்டுண்ட ஒரு நைட் வியூ மாதிரி காட்டுவோம்னு வெளிக்கிட்டேன். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த லைட்டிங்கை காட்டுறக்கான தான் இந்த வியூவை வந்து எடுக்கிறேன். நைட்டில் இன்னும் வடிவாக இருக்குது. முக்கியமாக கொஞ்சம் வெளிச்சத்தோட எடுக்கிறக்கான காரணம் வந்து இந்த வீட்டுன்ற அமைப்பையும் கொஞ்சம் வடிவாக உங்களுக்கு தெரியும்ன்ற காரணத்தை அப்படி எடுத்துக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மதிலே வந்து லைட்டிங் எல்லாமே வந்து வடிவாக கொடுத்துருக்கீங்கன்னா அதோட வந்து இந்த வீட்டில் நாலு மூலைகள்லேயும் வந்து சிசிடிவி கேமரா வந்து எல்லாம் வடிவாக கொடுத்துருக்கீங்க. இப்படி வந்தீங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த வீட்டுண்ட அந்த நைட் லுக்குன்னு சொல்லலாம். இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த அந்தி மாலை பொழுதுல வந்து இருக்கிற அழகைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. அதை பாருங்க, இவ்வளோ வந்து வடிவாக வந்து லைட்டிங்கே வந்து கொடுத்துருக்கணும். இப்படி மேலே இருந்து பார்க்கவே தெரியும் எப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லி. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுண்ட ஒரு நைட் லுக்காக வந்திருக்கும். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல் முறை வந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்கன்னா மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் என்ன ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறேன். நன்றி.